இந்த பனைகளுக்கு பின்னுக்கு தான் அந்த கோயில் இருக்குது.
90ஆம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக
எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே வெள்ளிக்கிழமைகளில் மட்டும்தான் இந்த ஆலயத்துக்கு போகக்கூடிய மாதிரியான ஒரு கட்டுப்பாடு ஒன்று விதிக்கப்பட்டிருக்கிறது.
இராணுவத்தின் பதிவு செய்து அவையின் அனுமதியுடன் தான் இந்த ஆலயத்துக்கு இன்று வரை சென்று வருகின்றோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நீங்கள் வந்து இவ்வளவு நாளும் பார்த்த காணொலியை தாண்டி இன்றைய கொஞ்சம் வித்தியாசமான காணொலியாக இருக்கும். ஏன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் பலாலி என்ற பிரதேசத்தில் வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு இடத்துல வந்து இருக்கிற கோயில் தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இந்த ஆலயம் வந்து இராணுவ கட்டுப்பாட்டிலேருந்து மக்கள் பாவனைக்காக விடப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் மக்கள் பாவனைக்காக விடப்பட்டிருந்தாலும் கூட இந்த ஆலயத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமைகளில் மட்டும்தான் இந்த ஆலயத்துக்கு போகக்கூடிய மாதிரியான ஒரு கட்டுப்பாடு ஒன்று விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த கோயிலில் வந்து எப்படி இருக்குது, என்னென்ன மாதிரியான கலை அம்சங்கள் இந்த கோயிலில் இருக்கிறது, மற்றது எப்படி எவ்வளோ காலமாக இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது என்று சொல்லி பல சுவாரஸ்யமான விடயங்கள் வந்து இந்த காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. இப்போ நீங்கள் பார்க்க தெரியும், இந்த பனைகளுக்கு பின்னுக்கு தான் அந்த கோயில் இருக்குது. அந்த கோயில் எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்க எனக்கு ஆசையாக இருக்கும், உங்களுக்கும் அதே மாதிரி ஆசையாக இருக்கும். வாங்க என்னோட சேர்ந்து பயணித்து இந்த கோயிலை பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். எங்களோட சேர்ந்து 3-4 பேர் வெறியினம் அந்த கோயிலை பார்க்கறதுக்காண்டி.
35 வருடங்களுக்கு முன்னர் இந்த இடங்களை வந்து ராணுவ கட்டுப்பாட்டுல இருந்து தளர்த்திருக்கிறோம். ஆனா இப்ப நாங்கள் வந்து நிற்கிற இடம் ஒரு உயர் பாதுகாப்பு வலயம் தான்.
இந்த கோயில் வந்து உண்மையில் வந்து யாருமே போகல அது லேசில்.
அந்த வலயத்துக்குள்ள நிற்கிறோம்.
அப்படியான ஒரு ஆலயத்தை தான் போய் கொண்டிருக்கிறோம்.
அந்த வலயத்துக்குள்ள வந்து 30 வருடங்களுக்கு ஒரு ஆலயத்தை வந்து நாங்கள் பார்க்க
ஒரு என்னென்னு சொல்கிறது பாருங்க, சுற்றி பார்க்க தெரியும் உங்களுக்கு. எல்லாமே வந்து பத்த காடு மாதிரி தான் கிடக்குது பாருங்க.
கண்ணகி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு ஆலயத்தை நாங்கள் இன்றைக்கு போய் பார்க்க போறோம்.
உங்களை பனைகள்
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நார்மலா நீங்க எல்லா இடங்களிலுமே வந்து இந்த ஆலயத்தை வந்து சமூக வலைத்தளங்கள்லயோ புகைப்படங்கள்லயோ பார்த்துருக்க மாட்டீங்க.
குடிமனைகள் எல்லாம் பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. அப்படியான ஒரு விசித்திரமான ஒரு ஆலயத்தை தான் போகிறோம்.
ஏன்னா இது கனகாலமா வந்து ஒரு பல சமூக வலை
இந்த ஆலயம் வந்து ஒரு அம்மன் ஆலயம் தான். இந்த ஆலயம் வந்து இந்த ஒரு மாதிரி நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். நீண்ட தூரம் வந்து நடந்து பயணிச்சதுக்கு பிறகு வந்து ஒரு மாதிரி கோயிலை கண்டுட்டோம். என்னோட சேர்ந்து பயணிங்க, கோயிலில் உள்ளே போயிட்டு நேராக என்னென்ன நடக்குது, என்னென்ன மாதிரி கோயில் இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.
இப்போ நாங்கள் அந்த
இதை நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் காட்ட வேண்டிய அம்மன். இந்த அம்மன் கோயிலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான சொல்லிடாது, என்ன வரலாற்று சிறப்பு வாய்ந்த கதைகள் எல்லாம் இந்த கோயிலை சார்ந்து இருக்கிறதுன்றதை வந்து ஃபுல்லாக தெரிஞ்சு கொள்ளும். இங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே காடு சார்ந்த மாதிரி தான் இருக்குது.
ஃபுல்லாக வந்து எல்லா இடங்களையும் வந்து இப்படி மரங்க சொல்லி நினைக்கிறேன்.
பத்தைகள், மரங்கள் எல்லாம் பெரிய பெரிய.
உள்ளுக்கு போய் பார்க்கணுன்ற தேவையே இருக்காது.
இந்த அம்மன் ஆலயத்தின் வரலாறு தொடர்பாக இந்த ஊரில் இருக்கிற ஐயா ஒரு ஆள்கிட்ட கேட்டு மேலதிகமான தகவல்களை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
இப்போ வந்து நாங்கள் அதுக்கும் கோயிலில் வந்து என்ன இருக்குன்னு வந்து விளக்கமாக வந்து பார்ப்போம். கேட்குமா?
1845ஆம் ஆண்டு இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டதாக எங்கள் மூதாதையாரின் கதையின் செயல்பாடுகளிலிருந்து எங்களுக்கு இது தெரிவிக்கக்கூடிய இருக்கின்றது. ஆரம்ப காலத்தில் இது ஒரு கொட்டில் கோயில். கண்ணார் வயல் என்னும் காணி 4 பரப்பு காணியில் இது கொட்டிலில் முதல் கண்ணகி அம்மன் என்ற கோவில் ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டது. அது பின்பொரு சிறிது காலத்தில் அந்த ஆலயத்துக்குள்ள கொட்டில் எரிக்க இருந்த பிறகு அந்த கொட்டில் கோவிலில் இருந்த விக்கிரமம் அந்த விக்கிரமத்தை பிறகு அந்த கண்ணார் வயல் என்னும் காணியில் உள்ள கிணத்தில் அதை இறக்கி விட்டார்கள். இறக்கிவிட்ட பின்பு ஆடு கோயிலை கட்டி அதை ராஜராஜேஸ்வரி அம்மன் என்ற பேரில் மூலஸ்தானத்தில் வைத்து அது பிறகு இந்த ஆலயத்தை கட்டி பெருவித்து அதை வந்து பிறகு திருவிழாக்கள் எல்லாம் செய்கிற ஒரு நிலப்பாட்டில் திருவிழாக்கள் விசேட தினங்கள் எல்லாம் திறம்பட செயல்படுத்தது. இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் மூலஸ்தானத்தை ஆரம்பத்தில் பலாலியைச் சேர்ந்த உலஞா வளவைச் சேர்ந்த வேலுப்பிள்ளை, கந்தப்பிள்ளை, சீனண்ண பிள்ளை சகோதரர்களால் ஆரம்பிக்கப்பட்டு பின்பு பலாலியில் உள்ள அனைத்து மக்களின் உதவியிடம் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. இந்த ஆலயம் வந்து திருவிழாக்கள் 10 திருவிழாக்கள் நடைபெற்றது, திறம்பட நடைபெற்ற வேண்டும். அது அடுத்த ஆலயத்தின் தீர்த்தம் பலாலி பருத்திர பொன்னால வீதிக்கு வடக்கு புறமாக இல்லை கடலில் பழமேல தீர்த்தமாடின மானங்காணி என்னும் காணியில் தீர்த்தமாடி வந்ததண்டும் முன்னோரின் அறிக்கைப்படி எங்களுக்கு தெரிய வருகிறது. 90ஆம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக இக்கிராம மக்கள் அனைவருமே கிராமத்தை விட்டு வெளியேறிய நிலையில் ஆலயம் வெறிச்சோடிய நிலையில்தான் இருந்தது. ஆனால் நாங்கள் அது இதுவரையில் இந்த ஆலய பக்கம் வராமில்லை, ஆலய பக்கத்தின் செயல்பாடும் தெரியாது. நாங்கள் இராணுவ பிரதேசத்துக்குள்ள இராணுவத்தின் அனுமதியுடன் இராணுவத்தின் பதிவு செய்து அவையின் அனுமதியுடன் தான் இந்த ஆலயத்துக்கு இன்று வரை சென்று வருகின்றோம். ஆனால் இப்போ சென்ற வருடம் 24ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த ஆலயத்தை சுற்றி துப்புரவு பணி செய்து முள்கம்பி வேலி அமைக்கப்பட்டு நிரந்தரமாக மக்கள் சென்று வந்து மக்கள் சுயமாகவே போய் வருவதற்கு ஒரு ஏற்பாடு ஒன்று செய்யப்பட்டது. அந்த ஏற்பாட்டின்படி அதை விட்டு தருவதாக இராணுவத்தால் எங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் அதன்படி அந்த வாக்குறுதியின்படி அதை விட்டு தராமில்லை, எங்களுக்கு அதை நடைமுறையில் செயல்படுவதற்கு அனுமதிக்காமில்லை. இன்று வேளையில் திரும்பவும் நாங்கள் அவைன்ற அனுமதியை பெற்று பதிவு செய்து பலாலி டீச்சந்தியால் இந்த ஆலயத்துக்கு இன்று வரையில சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றோம்.
வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் அனுமதி வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளியும் போகலாம். மாதத்தில் 4 வெள்ளியும் போடலாம். விசேட தினங்கள் என்றால் அதுக்கேற்ற அனுமதியை பெற்று போகலாம்.
ஏன் அந்த கோயில் வந்து இன்னும் மக்கள் போய் வரையினும் தானே, ஏன் அதை புனர் நிர்மாணம் செய்யாம இருக்கு?
புனர் நிர்மாணம் செய்யாத காரணம் இராணுவத்தின் உயர் பாதுகாப்பு வலய பிரதேசத்தில் இந்த ஆலயம் இருக்கிறது. அப்போ தொடர்ந்து என்றும் போய் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனதால் அதில் புனர் நிர்மாணம் செய்கிறதுல சில பின்னடைவுகள் ஏற்படுகிறது. அப்படி நிர்மாணம் செய்கிற வேலை திட்டத்துக்கு இராணுவம் தடையா இல்லை. இராணுவம் புனர்நிர்மாணம் செய்ய சொல்லித்தான் சொல்லுவது. ஆனால் மக்களாகிய நாங்கள் புனர்நிர்மாணம் எப்படி இராணுவ பிரதேசத்துக்குள்ள பெரிய ஒரு நிதியை முதலீடிட்டு நாங்கள் புனர்நிர்மாணம் செய்கிறது, அதை விட தொடர்ந்து இராணுவம் தந்த பிரதேசத்துக்குள்ள இது வச்சிருந்தால் அதை புனர்நிர்மாணம் செய்தும் இந்த ஆலயத்துக்கு இராணுவ பிரதேசத்துக்கு நடுக போய் மக்கள் அவைன்ற பதிவுகளை அவைன்ற வாசனை.
அதான் ஃபுல்லாவே இராணுவம் விட்டா நீங்க அந்த கோயிலை கட்டி வடிவா.
இப்போ ஆலயம் மக்களிடம் நிரந்தரமாக அந்த பிரதேசத்தை கையளிக்கும் பட்சத்தில் அந்த ஆலயத்தை புனரமைப்பு ஒரு சிறந்த முறையில் செயல்படுவதற்கு மக்களாகிய நாங்கள் என்றும் தயாராக இருக்கிறோம்.
இன்றைக்கு வந்து பலாலியில் இருக்கிற ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தை உங்களுக்கு வந்து சுற்றி காட்டியிருப்போம். இந்த ஆலயம் வந்து உண்மையில் வந்து இந்த ஊர் மக்களை பொறுத்தவரையில் இந்த ஆலயம் முற்றுமுழுதாக மக்கள் தங்களோட கையில் தரணுமன்றதான் நான் வேண்டிய வேண்டுகோளாக இருக்கிறது.
ராஜராஜேஸ்வரி இல்லை,
இப்போ வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தாலும் வந்து வெள்ளிக்கிழமையில மட்டும் இந்த ஆலயத்தில் பூஜை செய்கிறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது.
ராஜராஜேஸ்வரி.
காலப்போக்கில் இந்த ஆலயத்தை வந்து அந்த ஊர் மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
ஓ, என்ன பேர்?
உண்மைக்கும் வந்து யுத்தம் முடிவடைந்து இவ்வளோ காலத்துக்கு பிறகு இந்த ஆலயங்கள் வந்து மக்கள் பாவனைக்கு வழங்கப்படாமை வந்து கவலைப்பட வேண்டிய விஷயம்னு தான் சொல்லலாம்.
ராஜராஜேஸ்வரி.
இந்த கோயில் வந்து சுமார் 150 வருடங்களுக்கு முற்பட்ட ஆலயம் வந்து இந்த ஊர் மக்கள் சொல்லினும் பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இந்த கட்டிடங்கள் வேலைப்பாடுகள் அதுகளை வச்சுக்கொண்டே ஓரளவு சொல்லலாம். அதாவது அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயம் வந்து இந்த ஆரம்ப காலங்களில் வந்து ஒரு குடிசை வடிவில் அமைக்கப்பட்டு அதில் வந்து ஒரு விக்கிரகம் அம்மன் விக்கிரகம் வைக்கப்பட்டு வழிபட்டு வந்தது ஆரம்ப காலங்கள், அதாவது 100-150 வருடங்களுக்கு முற்பட்டு. அதன் பின்னர் வந்து அந்த ஆலயம் வந்து எரிக்கப்பட்ட நிலையில வந்து அந்த சிலை, அந்த அம்மனுடைய சிலை வந்து அந்த கோயிலுக்கு உள்பகுதியில் இருக்கிற கிணற்றில வந்து அந்த சிலையை பாதுகாக்கணுமன்றதுக்காண்டி அந்த சிலையை தண்ணியை கிணத்துக்குள்ளே போட்டிருக்கணும். அந்த சிலை வந்து இப்பவும் வந்து அந்த கிணத்துக்கு இருக்கிறதாக கூறுகின்றன அந்த ஊர் மக்கள். அந்த சிலையை ஏன் எடுத்து நீங்கள் அந்த கோயிலில் வைக்க திருப்பியும் இந்த மக்கள் பாவனைக்கு விட்டதுக்கு பிறகு ஏன் அந்த கோயிலில் வைக்கலைன்றது கேட்டதுக்கு சொல்லினோம் என்னன்னு சொன்னால், அது வந்து இந்த கோயில் வந்து முற்றுமுழுதாக வந்து புனரமைப்பு செய்யும் போது அந்த கிணற்றுல இருந்து அந்த அம்மன் சிலையை எடுத்து புனர்நிர்மாணம் செய்ய போயிடும் மாதிரி சொல்லினேன். இந்த காணொலி வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இப்படி பலதரப்பட்ட காணொலியை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ வந்து இந்த காணொலி வரைக்கும் முடிச்சுக்கொள்வோம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.